யுத்தம் தற்காலிக நிறுத்தமா? ஏன் தொடங்கினாங்க, ஏன் நிறுத்தினாங்கன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. S-400 வச்சுட்டு துல்லியமா இலக்கு, அதாவது நம்மள எதிரி அனுப்புற அந்த மிசைல்ஸ் எல்லாம் அந்த S-400 வச்சு துல்லியமா அடிக்க தெரியுமா? தீவிரவாதி எங்கே இருக்கான்னு கரெக்டா கண்டுபிடிச்சு குண்டை கொண்டி போட முடியுமா? நூத்துக்கணக்கான ட்ரோன்களை வரும் வழியிலேயே வழிமறிச்சு அடிக்க முடியுமா? ஆனா ஒரு நாலு பேர் வந்தவன் எப்படா வந்தான் எப்படா போனான்னு தெரியல. ஏன் தீவிரவாதிகள் உள்ள நுழையிறதுக்கு முடியாத அளவுக்கு நமக்கு பந்தோபஸ்து பண்ண முடியாதா? இல்ல பாதுகாப்பு பலப்படுத்த முடியாதா? இல்ல சேட்டலைட் வச்சு இது பண்ண முடியாதா? ஏன் குண்டா போட்டாங்க, ஏன் சண்டை போட்டாங்கன்னு தெரியல. ஆனா சண்டை போட்டாங்க, உடனே அமெரிக்காக்காரன் வந்து நாங்க மத்தியஸ்தம் பண்றோம். முதல்ல சொன்னா அமெரிக்காக்காரன் நாங்க இதுல தலையிட மாட்டோம்னா, திருப்பி மத்தியஸ்தக்கும் வந்திருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா உலக வங்கி வந்து அவங்களுக்கு இப்ப பாகிஸ்தானுக்கு கடன் கொடுத்திருக்கு. ஒரு தீவிரவாத நாடுன்னு தெரிஞ்சு, உலக அளவுல பலவற்றை இப்ப நிரூபணமான ஒண்ணு அது தீவிரவாத நாடுன்னு தெரிஞ்சே ஃபண்டு கொடுத்திருக்காங்க. துருக்கிக்காரன், நம்மகிட்ட பயனடைகிற துருக்கிக்காரன் சப்போர்ட் பண்றான். கத்தர் கூட சப்போர்ட் பண்ணதாக தகவல் வந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்ப நீங்க இப்படி அண்டை நாடுகள்லாம், பங்களாதேசுங்க, அவன் நமக்கு எதிராக வந்து பாகிஸ்தான் வந்து நம்மள அடிக்கணுங்கிறான். ஏன்னா நம்ம ஷேக் ஹசீனா, ஏற்கனவே பிரைம் மினிஸ்டர் இருந்த ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம தான் பாதுகாப்பு கொடுத்துட்டு வச்சிருக்கோம். அப்படி அதனாலதான் தலைவர் என்ன பேரணி நடத்தினார் பாத்தீங்களா? ஒன்றிய அரசுக்கு ஆதரவாகவோ இல்ல மோடியுடைய தைரியத்துக்கு ஆதரவாகவோ பேரணி நடத்தல, ராணுவ வீரர்களுக்கு ஆதரவா பேரணி நடத்தினாரு. நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அணிசேரா நாடுகள்ல இருக்கும்போது தலைவரா இருந்துச்சு. பங்களாதேஷ் இருக்கட்டும், ஸ்ரீலங்கா இருக்கட்டும், பூட்டானா இருக்கட்டும், இதே பாகிஸ்தானா இருக்கட்டும், எல்லா அண்டை நாடுகளோட அவ்வளவு நட்புணர்வோடு இருந்த நாடு இந்தியா. இந்த மோடின்னு ஒருத்தர் வந்த பின்னால இந்த 10 ஆண்டுகளா எல்லாத்தையுமே அழிச்சிட்டாப்ல. நீங்க ஒண்ணு வேணாங்க, மோடியவும் அமித்ஷா பத்தி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா நான் சங்கிகளையும் சேர்த்தே சொல்றேன். நீங்க வெப்சைட்ல போங்க, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை எடுத்து பாருங்க என்ன நடந்ததுன்னு. குஜராத் கலவரத்தை எடுத்து பாருங்க என்ன நடந்ததுன்னு. சொராபுதீன் என்கவுண்டர் அந்த கேஸ் எடுத்து பாருங்க. இந்த சொராபுதீன் என்கவுண்டர்ல யாரு செஞ்சது, இந்த கேஸை விசாரிச்சது யாராரு, இந்த சொராபுதீன் என்கவுண்டரை போலி என்கவுண்டரை செய்த அமித்ஷா எப்படி விடுதலை ஆனாரு, மோடி எப்படி விடுதலை ஆனாரு, லோயா எப்படி செத்தாரு, ஒரு உள்துறை அமைச்சர் எப்படி செத்தாரு, குஜராத் உள்துறை அமைச்சர், ஒரு ஐஜி எப்படி செத்தாரு, இதெல்லாம் நீங்க வந்து இந்த வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோடி அமித்ஷாவுக்கு பின்னால இருக்கிற அந்த பல மர்மங்கள் தெரியும். ஏன் இவங்க தொடர்ந்து அதை வச்சிருக்காங்க? இப்போ ஒரு ஆட்சி வந்தா போதும், ஒரு காங்கிரஸ் ஆட்சியே ஏதோ அடுத்த ஆட்சி மாறி வந்துச்சுன்னா இவங்களுடைய சகாப்தம் முடிஞ்சு வரும். அந்த அளவுக்கு அவங்க செஞ்சிருக்காங்க. ஏன்னா இது ஒரு இந்திய ராணுவ வீரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்திய நாடு சம்பந்தப்பட்ட விஷயம்னால இந்த சங்கிகளை இந்த இந்திய நாட்டோட ராணுவத்தோட ஒப்பிட்டு பேச முடியாத சூழல் நமக்கு இருக்கு. அதனாலதான் நம்ம இறங்கி வந்து சில விஷயங்களை பேச முடியல, இவர்களுடைய ஏமாத்துத்தனத்தை பேச முடியல. இன்னமாடா நம்புறீங்க மோடியவும் அமித்ஷாவையும்? ஆ? இதுல ஒரு தேசபக்தரா உடனே வந்து பீகார் தேர்தல் வருதுங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க, பீகார் தேர்தல் வருது. இனி அந்த தேர்தல்ல உடனே "ஓ, மோடி அடிச்சிட்டாரு, மோடி கொண்டு அங்க போய் இது பண்ணினாரு, இலக்கை நோக்கி அடிச்சிட்டாரு, தீவிரவாதிகளை சுட்டு கொண்டு." அந்த நாலு பேர் சுட்டுட்டு போனாங்க பத்தியலா, பகல்காமல வந்து சுட்டுட்டு போனா அவனை இது வரைக்கும் பிடிக்கல. போர் எப்படி நிறுத்துனீங்க? அவனை பிடிச்சீங்களா? அவனை கைது பண்ணீங்களா? இல்ல பாகிஸ்தான் வந்து இனிமே நாங்க தீவிரவாதமே இந்தியா மண்ணுல செய்ய மாட்டோம்னு சொல்லி உங்களுக்கு எதுவும் உத்தரவாதம் கொடுத்தாங்களா? இல்ல மோடி இவன் ட்ரம்ப் இருக்காமன, ட்ரம்ப் வந்து உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தானா? எதுவுமே கிடையாது. திடீர்னு அந்த அப்ப இறந்த இந்தியா மண்ணில் இறந்தவருடைய கதி. ஒரு தடக்கா இஸ்ரேல் ஃபுட்பால் வீரரை வந்து கொன்றாங்க, தீவிரவாதிகள் வெடி வச்சு கொன்றாங்க. அந்த மொசாத் படை, அவர்களுடைய இஸ்ரேலுடைய மொசாத் படை ஒவ்வொரு நாட நாடா சென்று யார் யாரெல்லாம் இதுல பங்கு கட்டாங்க, யார் யாரெல்லாம் பிளான் பண்ணி அந்த இஸ்ரேலிய ஃபுட்பால் வீரர்களை கொன்னாங்களோ அத்தனை பேர் தேடி தேடி கொன்னாங்க. நீங்க நாலு பேர் சுட்டுட்டு போயிட்டா இப்ப இந்தியாவுல செத்தவன் போனா அவ்வளவு முடிஞ்சு வச்சு அவ்வளவுதானா? நான் வெளியில சொன்னா வெக்கக்கேடா இருக்குங்க இதெல்லாம். எந்த வெளியில, அதாவது நம்ம ஒரு இந்திய மண்ணில இருந்துகிட்டு இதுக்கு எதிராக சில விஷயங்களுக்கு சொல்ல முடியல. இருக்கட்டும், பாத்துக்கலாம். அதுதான் தலைவர் வந்து ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தி ஒரு பேரணி நடத்தினாரு. போர் முடிவுக்கு வர்றதுதான் நல்லது. நீங்க சாதாரண விஷயம் இல்ல. இப்ப எத்தனை லட்சம், எத்தனை ஆயிரம் கோடி இந்தியாவுக்கு செலவு, லட்சம் கோடியா ஆயிரம் கோடியா தெரியல. இந்த மிசைல் அனுப்புறது, இந்த ட்ரோன் அனுப்புனதெல்லாம் எத்தனாயிரம் கோடி டெய்லி மிலிட்டரியுடைய செலவு எத்தனாயிரம் கோடி இல்லை. இதெல்லாம் வரியா தான் கொண்டு வருவான். ஏற்கனவே ஜிஎஸ்டியை கூட்டி கூட்டி உட்காந்துருக்காப்ல. இனி யுத்தத்தை பேரன்னு சொல்லிட்டு நம்ம மேலதான் எல்லாத்தையும் போட போறாங்க. பிளான் பண்றதை தவறா அவங்க திட்டமிடுறது, ஆனா பாதிக்கப்படுறது நம்ம தான். பாப்போம், என்ன காலம் சொல்லும்ல. எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் ஒரு முடிவு என்னைக்காவது வரும். அது மோடி அமித்ஷாக்கு ஒரு நாளைக்கு முடிவு வரும், முடிவு எழுதப்படும். தமிழக மக்களுடைய அந்த முன்முயற்சியோட இந்திய மக்கள் எழுதுவாங்க ஒரு நாளைக்கு.